அபிராமியைப் போலவே ஏழு மாத குழந்தையை கொன்ற பெண், காரணம் கேட்டால் அதிர்ந்து போவீர்கள். சென்னையைச் சேர்ந்த அபிராமி என்பவர் கள்ள காதலுக்காக தனது இரண்டு குழந்தைகளை கொன்றிருக்காங்க. அதே போல டெல்லியைச் சேர்ந்த அதீபா என்பவர் தனது ஏழு மாத குழந்தையை கழுத்தை நெரித்து கொன்றிருக்காங்க. பின்னர் குழந்தை மயக்கமடைந்து விட்டதாக கூறி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. அங்கு பரிசோதித்த டாக்டர்கள் குழந்தை இறந்து விட்டதாக தெரிவிச்சிருக்காங்க. அதோடு குழந்தையின் கழுத்தில் காயங்கள் உள்ளதை பார்த்து சந்தேகம் அடைந்து கேட்டபோது முன்னுக்கு பின் முரணாக பதிலளிச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. போலீசார் நடத்திய விசாரணையில் அவர் தனது குழந்தையை கொன்றதை ஒப்புக்கொண்டார். அவர் அளித்த வாக்குமூலத்தில், இந்த குழந்தை பிறந்து குடும்பத்தில் கஷ்டம் உள்ளது. இக்குழந்தை துரதிருஷ்டத்தை கொண்டு வந்துவிட்டது. பணத்திற்கே மிகவும் கஷ்டப்பட்டு இருந்த நிலையில் அதிர்ஷ்டமில்லாத குழந்தை என்று கருதி என் துப்பட்டாவில் கழுத்தை நெரித்து கொலை செய்தேன் என்றிருக்காங்க. இந்த மாதிரி பெண்ணுங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது கொஞ்சம் பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.